குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், Reiki master and tarot card reader. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது இரண்டு கிரகங்களும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகங்கள். இவங்களோட பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ராகு கேது இரண்டும் வந்து ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இவை இரண்டும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை உள்ள கிரகங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா மே பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமா நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலாபலன்கள் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பொது பலனா பார்க்க போறோம். இப்போ ராகு கேது பகவானுடைய காரகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சனி பகவான் எப்படி தொழிலுக்கான காரகன், கர்ம காரகன்னு சொல்றோமோ, அதாவது விசிபிள் கர்மாஸ். ராகு கேது பகவான் ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள்ங்கிறனால இன்விசிபிள் கர்மாஸ். அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதன் மூலமா ஒரு விசிபிளா ஒரு பணத்தை நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணத்தை பெறுறோம், அது வந்து குருவோட காரகத்துவத்துல போயிடுது. அந்த ப நம்ம செய்யற தொழில் வந்து நல்ல முறையில செஞ்சு ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து ராகு கேது, அந்த புண்ணிய பாவங்களுக்கு ராகு கேது அதிபதியா காரகத்துவமா செயல்படுறாங்க அப்படிங்கறதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது மட்டும் இல்ல, பூர்வ புண்ணிய, அதாவது நம்ம புனர்ஜென்மங்கள்ல முன் ஜென்மங்கள்ல பண்ணதும் வந்து நம்ம பேர்த் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. ராகு கேது எந்த பிளேஸ்ல வந்து நம்ம ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்களோ, எந்த ஹவுஸ்ல இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால கண்டிப்பா நம்ம என்ன பாவ புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஜோதிடரால அறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதியில இருக்கு. இப்ப ராகு கேது உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகங்கள்ல இருக்காங்களோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாவ புண்ணிய கர்மாக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியோட கோச்சார பலன்களை நீங்க பண்ணும்போது உங்களால வந்து பாவங்களை ரெடியூஸ் பண்ணி, உங்களோட பேட் கர்மாஸை ரெடியூஸ் பண்ணி குட் கர்மாஸ், உங்க புண்ணியங்களை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சிக்கான முக்கியத்துவம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மீன ராசி நேயர்களே, மீன ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் கேது பகவான் ஆறாம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ மீனராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தாக்க, பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம்னு சொல்றோம்.
மோட்சஸ்தானம்னு சொல்றோம், அயன சயன சுகபோகஸ்தானம்னு சொல்றோம். இந்த விஷயங்கள்லாம் ராகு பகவான் எங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தாக்க, ஒன்ன கொடுத்தா ஒன்ன கெடுப்பாரு. இப்ப நீங்க அயன சயன சுகஸ்தானத்தை இழந்தீங்க, அதாவது தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு இணக்கமற்ற தன்மை இருக்கு அப்படின்னா மோட்சஸ்தானம் அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும். பகவான் ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தேடி போவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சுய விரயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல நீங்க வெளிநாடு போவீங்க, உங்களுக்கு சுப செலவுகளாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அமையும். கேது பகவான் ஆறுல இருக்காரே, அப்ப எனக்கு கடன் நோய் எதிரி அதிகமாகிடுமா அப்படின்னு பார்த்தாக்க, ஆமா கடன் கிடைக்கும். நீங்க வெளிநாடு வேலைக்கு போகணும் அப்படின்னா ஒரு இடத்துல கடன் வாங்கி அந்த இடத்துல வேலைக்கு போவீங்க. வேலைக்கு போய் அந்த கடனை செட்டில்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க வெளிநாடு வேலைக்கு போயிட்டீங்கன்னு பார்த்து உங்களுடைய நண்பர்களே எதிரியாக கூடிய, அவன் பரவாயில்லப்பா நம்ம கூடயே சுத்திக்கிட்டு இருந்தா திடீர்னு வாய்ப்பு வந்து வெளிநாடு போயிட்டான், நம்ம தான் அப்படி இருக்கிறோம் அப்படின்னு உங்களை ஒரு திருஷ்டி கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். நண்பர்களே வந்து ஒரு எதிரியாகக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை மீனராசி நேயர்கள் ஆஹ் அனுபவிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதுல வந்து நல்ல பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாடு வேலைகள் கிடைக்கும். அதன் மூலமா நல்ல சுப விரயங்களா ஆகும். ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறது, நீங்க வெளிநாடு வேலைக்கு போய் உங்க தம்பி தங்கைகளுக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறது, ஒரு வீடு கட்டுறது, அந்த மாதிரியான விஷயங்களை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு ஒரு அயன சயன சுகம் கிடைக்கல, ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லை அப்படிங்கும்போது பார்த்தா உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை அந்த இடத்துல ஓப்பன் ஆகும். மோட்சஸ்தானத்திற்கான வழிவகைகளை கொடுப்பாரு. கேது ஆறுல இருக்கும்போது கண்டிப்பா மோட்சஸ்தானத்திற்கான வழிவகைகளை கொடுப்பாரு. நீங்க ஒரு நல்ல குருமார்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். உங்களுக்கான குரு யாரு, உங்க பூர்வ புண்ணிய பலாபலன்களின் அடிப்படையில நீங்க எந்த கடவுளை கும்பிடணும், எந்த குருமார்களை தேர்ந்தெடுக்கணும், அதற்கான வழிவகைகள் ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகும். ஒரு நல்ல குருமார்கள் கிடைச்சு நீங்க ஒரு ஆன்மீக பாதையில பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு யோக பயிற்சி, ஒரு தியான பயிற்சி, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். ஒரு ஞான பாதையை தேர்ந்தெடுத்து அதெல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி முதலீடுகள் முதலீடுகள் பண்ணும் பொழுது ராகு பகவான்கிறதே வந்து டெக்னாலஜின்னு சொல்றோம், பிரம்மாண்டம் சொல்றோம், பேராசைன்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஷேர் மார்க்கெட்ல நீங்க முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா அது நல்ல விஷயம்தான். அதுல நீங்க வந்து பேராசைப்படாமல் இருக்கணும். பத்து ஷேர் வாங்கிக்கலாம், பதினஞ்சு ஷேர் வாங்கிக்கலாம், அவ்வளவுதான் உங்களோட கேப்பபிலிட்டி, இவ்வளவுக்கு தான் உங்களோட நாலேஜ், இந்தந்த விஷயங்கள்ல தான் என் நாலேஜ் அப்படின்னா அதை மட்டும் செய்யுங்க. பேராசைப்பட்டு இது எனக்கு இதை விட அதிகமா பண்ண முடியும் அப்படின்னு நாலேஜ் இல்லாத விஷயங்கள்ல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க அது வந்து உங்களுக்கு சரியா அமையாது. இப்ப ரியல் எஸ்டேட்ல நாலேஜ் இருக்கு, அதை என்னால பண்ண முடியும், அதுல இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இல்லை என்னுடைய நண்பருக்கு அதுல இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவரோட கைடன்ஸ் கேட்டு நான் பண்றேன் அப்படின்னா நண்பர்களே எதிரியாகக்கூடிய சூழ்நிலை அமையும். அந்த இடத்துல கொஞ்சம் தனித்துவமா நீங்க செயல்பட பாருங்க. உங்களுடைய அறிவு, உங்களுடைய ஞானம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வேலை பாருங்க. இன்னொருத்தருடைய ஞானத்தோட சேர்ந்து நான் பண்றேன் அப்படிங்கும்போது நண்பர்களே எதிரியாகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி நோய், கடன், நோய், எதிரிங்கிற இடத்துல எனக்கு நோய் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா மாற்று மருத்துவத்துக்கு போங்க. அலோபதியில பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சித்தா மெடிசனுக்கு நீங்க போகலாம். இல்ல நான் சித்தாலதான் இத்தனை நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ப்ராப்பரா ஒன்றும் சரியான மாதிரி தெரியல அப்படிங்கும்போது கோ டு அலோபதி. ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல நோய் வந்து கண்டிப்பா குணமாகும். ஒரு தியான பயிற்சி, ஒரு ரெய்கி மூலமா நான் நோயை சரி பண்ணிக்கிறேன், ஒரு அக்குப்ரெஷர் அக்குப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்ல சரி பண்றேன், ஒரு பிசியோதெரப்பி போறேன் அப்படிங்கும்போது அந்த இடத்துல கண்டிப்பா உங்களுக்கு அந்த நோய்கள் தீரத்துக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு வெளிநாட்டுல படிக்கிறது, வெளிநாட்டுல வேலை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா என்ஹான்ஸ் ஆகும். ஒரு யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ஒரு மோட்ச ரீதியான ஒரு ஆன்மீக யாத்திரை நான் போறேன், இந்த குலதெய்வ வழிபாடு எங்களுக்கு பெண்டிங்ல இருக்கு, அதுக்கு நான் போறேன் அப்படின்னா கண்டிப்பா அது ஓப்பன் ஆகும். உங்களுடைய நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. திடீர் அதிர்ஷ்டம், ஒரு லாட்ரி வாங்குறேன், அது எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை ஆலோசனை பண்ணி அந்த இடத்துல உங்களுக்கு உங்களுடைய ஜோதிடா நீங்க பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க அந்த லாட்ரி வாங்குனீங்கன்னா பலன்கள் இருக்கும். உடனே எனக்கு கோடி ரூபாய் பரிசு விழுந்துருமா அப்படிங்கிறது கிடையாது. உங்க சுய ஜாதகத்துல எந்தெந்த பாவகங்கள் எந்தெந்த தசாபுத்திகள் இயங்குதோ, உங்களுக்கான பிராப்த கர்மா என்னவோ, உங்களுக்கு ஒரு இடத்துல ஆயிரம் ரூபாய் தான் விழுகணும் அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு லாட்டரியில விழுகும். அதுவும் ஒரு பரிசு தானே, அது இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கான பிராப்தங்கள் என்னவோ அத்தனையும் இந்த இடத்துல நிறைவேறும். மோட்சஸ்தானத்திற்கான வாசல் ஓப்பன் ஆகும். பிறவியின் நோக்கம் என்ன? இறைவனை அடைவது. சோ இந்த இடத்துல நீங்க மோட்சத்துக்கு ட்ரை பண்ணுங்க. மீனராசி நேயர்கள் அனைவரும் ஒரு கடவுள் பக்திய என்ஹான்ஸ் பண்றதுக்கான ஒரு வழிவகைகளை ஏற்படுத்திக்கோங்க. வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன்கள் ஏற்படும். இதெல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். நீங்க வந்து சுய ஜாதகத்துல ராகு பகவான் கேது பகவான் எந்த இடத்துல இருக்காரு, உங்களுக்கு என்ன தசா புத்தி இப்ப நடந்துட்டு இருக்கு, இதை பார்த்து ஆராய்ந்து வரக்கூடிய பலன்கள் தான் உங்களுக்கு தெளிவான நூறு சதவிகிதம் பொருந்தக்கூடிய பலன்கள். ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.